Hello hi, Rani's Kitchen Tamil நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சேஃபாக இருங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா சுழியம் ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Who and all not subscribe to Rani's Kitchen, subscribe immediately.
கடலப்பருப்பு கால் கிலோ ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தும் பச்சரிசியும் சரி பங்காக ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துட்டேன். உப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம கடலப்பருப்பு வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. அது நல்லா கொதி வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லாவே சூடு வந்துருச்சு. நான் ஊற வச்ச கடலப்பருப்பை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கடலப்பருப்பு ரொம்ப வேகக்கூடாது. குழஞ்ச மாதிரி வெந்துச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. நான் கால் கிலோ வெல்லத்தை இடித்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ராக்கிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் அதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ கடலப்பருப்பு வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு வெந்த மாதிரியே இருக்குது. நம்ம ஒன்று எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே மசிஞ்சு வருது. நம்ம இந்த நேரத்தில் அதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வடித்து நான் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். அரைச்சி வச்ச வெல்லத்தை நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தேங்காய் ஓரளவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். உப்பு வெல்லம் எல்லாமே ரொம்ப சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், கடலப்பருப்பு ஓ ரொம்ப கரைஞ்சி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வராது. பாருங்கள், நல்லாவே உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. சுழியம் ஸ்வீட் செஞ்சு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம காரம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ இருக்குது. இப்போ கடாய் சூடு வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆயிலை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக அரிஞ்சு நான் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறேன். இப்போ ஒரு கேரட்டை சின்னதாக அரிஞ்சு நான் அதில் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்க போகிறேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கேரட் வெந்திருக்கு. இப்போ தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பிரியாணிக்கு அரைச்சி வச்சுருக்க பட்டை கிராம்பு ஏலக்காய் மசாலா பவுடரை நான் அதில் சேர்த்துக்கிறேன். அது உங்கள்கிட்ட இல்லைன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். பாருங்கள், நல்லாவே கிளறியாச்சு. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து இப்போ மசாலா நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் கடாய் வச்சு எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா சூடு வரட்டும். இப்போ இந்த மசாலா நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே உருட்டை வருது. இப்போ நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம எண்ணெய் சூடு வந்துருச்சான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இனிப்பு சுழியனை போட்டு எடுத்துடலாம். இப்போ இனிப்பு சுழியனை நம்ம அதில் சேர்த்து நம்ம மாவில் நல்லா தடவி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கள், ரொம்பவே நல்லா வருங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது.
இப்போ நல்லா செவந்துட்டு வருது. நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா இனிப்பாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம காரம் செய்ய போகிறோம். இப்போ அந்த உருண்டையை நம்ம அதே மாதிரி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்க போகிறோம். காரமும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதையும் திருப்பி போட்டுக்கலாம். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான வேலை தான். பாருங்கள், செவந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சுழியம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ பார்ப்போம். பாருங்கள், இனிப்பு சுழியனும் கார சுழியனும் ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.
தடை அதை உடை புது சரித்திரம் படை.